அதில் இப்போ அவங்க எடுத்திருக்கிறது என்னன்னா வக்ஃபு. இது நம்ம தொப்புள்குடி உறவுகளுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா அதை வந்து அந்த மீடியாவில் உட்காரக்கூடிய சங்கிகளுடைய வேலை என்னன்னா, வக்ஃபு கையில் எடுக்கிறான். வக்ஃபு எதுக்கு நாங்கள் கையில் எடுக்கிறோம் என்று சொன்னால், நம்ம சொத்துக்களை எல்லாம் முஸ்லீம்கள் வந்து கொள்ளை அடிக்கிறாங்க. முஸ்லீம்கள் நம்ம சொத்து எல்லாம் சு- எல்லா நேரத்திலையும் பொய் பேசி பொய் பேசி வெறும் முஸ்லீம் வெறுப்பை ஊட்டியே வளரக்கூடிய ஒரு கட்சி இந்த பாஜக. அந்த சித்தாந்தமே அப்படித்தான். மீடியாவில் உட்காந்துட்டு பேசுறாங்கங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுல இவ்வளவு இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இத்தனை ஏக்கர் நிலங்கள் ஆகிவிட்டது, இந்தியாவுடைய ராணுவத்திற்கு பிறகு, இந்தியாவுடைய ரயில்வே துறைக்கு பிறகு அதிகமான சொத்துக்கள் வக்ஃபு நிறுவனத்திடம்தான் இருக்கிறது. இருந்தா என்ன, உனக்கு என்ன? நிறைய சொத்துக்கள் வக்ஃபுல இருந்தா உனக்கு என்ன? என்ன பண்ண போறோம் அந்த சொத்தை வச்சு? நான் தூக்கிட்டு நாங்க என்ன பண்றோம்? வக்ஃபுனா என்னன்றதை முதல்ல நம்ம முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு சொல்லணும். வக்ஃபுனா என்னன்னா, ஒரு முஸ்லீம் இந்த உலகத்துல வாழ்கின்ற போது, வாழ்ந்து மரணித்து விட்ட பிறகு, மரணித்த பிறகும் நன்மைகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தில் வாழ்கின்ற போது தான தர்மங்கள் எப்பவுமே உலகத்துல செய்வோம். இறந்த பிறகும் நன்மை கிடைக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கிறது. ஒரு ஏழைக்கு உணவு தரும், அது அந்த நேரத்தில் மட்டும்தான் நன்மை கிடைக்கும். ஒரு ஏழைக்கு உதவி செய்கிறோம், ஒருத்தருக்கு கல்வி உதவி செய்கிறோம், ஒரு சின்ன உதவிகள் செய்கிறோம் என்று சொன்னால் அந்த நேரத்தில் அதற்கான நன்மை கிடைக்கும். ஒரு கல்வி நிலையத்தை ஆரம்பித்து அந்த கல்வி நிலையத்தில் மக்கள் எல்லாம் காலமெல்லாம் பயன்பெற்றார்கள் என்று சொன்னால் இறந்த பிறகும் அந்த நன்மை கிடைக்கும் என்பதற்காக சில விஷயங்களை முஸ்லிம்கள் செய்வார்கள். இது இப்ப இல்லை, இந்த இந்திய தேசத்தில் மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க உள்ள முஸ்லிம்கள் அனைவருமே தங்களுடைய வாழ்நாளில் தங்களிடத்தில் உள்ள பொருளாதாரத்தை இறைவனுக்காக தர்மம் செய்துவிட்டு செல்வார்கள். இறந்த பிறகும் நன்மை கிடைக்கிற மாதிரி நூலகம் அமைக்கிறது, பள்ளிக்கூடங்கள் அமைக்கிறது, கல்லூரிகள் அமைக்கிறது, பஸ் நிலையங்கள் அமைக்கிறது, கிணறு வெட்டி தருவது, மக்களுக்கு அதிலிருந்து வரக்கூடிய வருமானம் காலம் காலமாக பயன்பட வேண்டும் என்பதற்காக உதவி செய்வது, பள்ளிவாசல்கள் ஏற்படுத்துவது, மதரசாக்கள் ஏற்படுத்துவது, கபரஸ்தான்கள் முஸ்லிம்களுடைய அடக்கத்தலங்கள் அமைத்து தருவது, இப்படி எண்ணற்ற பணிகளுக்காக தங்களுடைய சொந்த சம்பாத்தியத்திலிருந்து தங்களுடைய சொத்துக்களை தான தர்மமாக கொடுப்பதுதான் வக்ஃப். இறைவனுடைய பாதையில் தங்களுடைய பொருளாதாரத்தை தர்மம் செய்வது முஸ்லிம் முன்னோர்கள் எங்க முன்னோர்கள் செய்தது. இப்பவும் செய்வோம், இதுக்கு அப்புறமும் செய்வோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் முஸ்லிம்கள் தாங்கள் இறந்த பிறகு தங்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்பதற்காக தங்களிடத்தில் உள்ள பொருளாதாரத்தை தர்மம் செய்வாங்க. இப்படி இருபது கோடி முஸ்லிம் முஸ்லீம் இருக்கிறோம், முப்பது கோடி பேர் இருக்கிறோம். இதுல வசதியான மக்கள் கொடுக்கின்ற போது அது கூடிக்கிட்டே தான் வரும், அதிகமாகிட்டே தான் இருக்கும். இது தெரியாம அப்போ அவ்வளோ இருந்தது, இப்போ கூடிருச்சு, நான் ஆக்கிரமிக்கிறோமா, ஆட்டையை போடுறோமா, மக்களுடைய சொத்துக்களை சூறையாடுறோமா, சுரண்டுறோமா, ஏதாவது ஒரு ஆதாரத்தை காட்டு.
இந்த வக்ஃபு சட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல வெள்ளைக்காரன் காலத்துல வடிவமைச்சிட்டாங்க. இந்த சங்கிகளுக்கு இது தெரியல, என்ன நடக்குது, அது உள்ள என்ன இருக்குன்றது தெரியாம நீங்க வெளி உலகத்துல நம்ம தொப்புள் கொடி உறவுகள் கிட்ட போய் இல்லாத பொல்லாததுகளெல்லாம் சொல்லக்கூடியதை பார்க்கணும். வக்ஃபு என்பது என்னன்றதை புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். பல காலங்களாக முஸ்லீம்கள் சொத்துக்களை தராங்க, அங்கங்க இருக்கா, இதை வந்து சுரண்டக்கூடிய நிலை ஏற்படுகிறது. நாங்க போய் சுரண்டல, முஸ்லீம்கள் அடுத்தவருடைய போய் நிலத்தை அபகரிக்கிறாங்கன்ற சொல்றாங்கல்ல, இது போய். இது இல்லாமல் என்ன நடக்கிறது என்று சொன்னால், தர்மம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்தியாவில் தமிழ்நாட்டில் பல இடத்துல போய் பார்க்கலாம், வக்ஃபு சொத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க. முஸ்லீம் முன்னோர்கள் வக்ஃபுக்காக கொடுத்துட்டு போனதை நாங்கள் கடை வைக்கிறோன்னு ஒரு நாலு பேர் அதை ஆக்கிரமிக்கிறான், நாங்கள் பள்ளிக்கூடம் வைக்க போறோம்னு ரெண்டு பேர் போய் ஆக்கிரமிக்கிறான், நாங்கள் வீடு கட்ட போறோம்னு சொல்லி ரெண்டு பேர் போய் ஆக்கிரமிக்கிறான். இப்படி இருக்கக்கூடிய இந்த சொத்துக்கள் ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக கூடாது என்பதற்காக ஒழுங்குமுறைப்படுத்தி சொத்துக்களை காப்பாற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட சட்டம் தான் வக்ஃபு சட்டம். முசல்மான் ஆக்ட் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலேயே அந்த சட்டங்கள் உருவாக்கப்படும் போது வக்ஃபுக்கு என்று சொல்லி தனி பிரிவுகளை உருவாக்கி வைத்து விட்டு வெள்ளைக்காரன் போயிட்டான். வெள்ளைக்காரன் போனானா இந்திய நாடு சுதந்திரம் அடைஞ்சிருச்சு. அவன்கிட்ட நம்ம அடிமையாக இருந்த நிலை போய் நம்ம எல்லாம் சுதந்திர தேசத்துக்குள்ள வந்துட்டோம். வந்ததுக்கு பிறகு இந்த இந்திய தேசத்தை கட்டமைக்கிறார்கள். பெரிய பெரிய அன்று இருந்த அரசியல் தலைவர்கள் எல்லாம் ரொம்ப யோசித்து சிந்தித்து இந்த நாட்டை கட்டி அமைச்சாங்க. எப்படிப்பட்ட நாடு இது? பாகிஸ்தான் இருக்குல்லங்க, அந்த மாதிரி நாடு கிடையாது இந்தியா. நேபாள் இருக்குல்ல, அந்த மாதிரி நாடு கிடையாது இந்தியா. அமெரிக்கா இருக்கு, அந்த மாதிரி நாடு. இந்தியா மாதிரியான ஒரு நாடு உலகத்துல எங்கேயுமே கிடையாது. அவ்வளவு ஒரு சிறப்புக்குரிய ஒரு தேசம் இந்திய தேசம். என்ன காரணம்? இந்த தேசத்தை எடுத்தீர்கள் என்று சொன்னால் மொழி பேசக்கூடிய அளவுக்கு பிரிவை எடுத்தோம்னாக்கா நூற்றுக்கணக்கான பிரிவுகள் இந்தியாவில் இருக்கிறது. மதத்தை எடுத்தோம் என்று சொன்னால் பல மதங்கள் இந்திய தேசத்தில் இருக்கிறது. இந்துக்கள் இருக்கிறார்கள், முஸ்லீம்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்துவர்கள் இருக்கிறார்கள், சீக்கியர்கள் இருக்கிறார்கள், புத்திஸ்டுகள் இருக்கிறார்கள், பௌத்த மதத்தை வணங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நிறைய பிரிவு, நிறைய மதம், நிறைய மொழி, நிறைய குறுப்பு, பிரிவு பிரிவா இருக்கு. இந்த தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இவ்வளவு மக்கள் வாழக்கூடிய இந்த தேசத்தை கட்டமைக்கிறார்கள். இதற்கான அரசியல் சாசன சட்டம் வகுக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் நிறைய யோசிச்சு பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து தீர்வுகளை எல்லாம் அலசி பல நாடுகளில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் துருவி துருவி பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்தியாவுக்கென்று அரசியல் சாசன சட்டம் வகுக்கப்பட்டது. வகுக்கப்பட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வக்ஃபு சட்டம் ஒழுங்குபடுத்தப்படுகிறது. எல்லாமே பேப்பர் வைஸா ஒழுங்குபடுத்தப்பட்டு முறையா வருது. இவனுக்கு இந்த முறை தெரியல, முறைனா என்னன்னு இவங்களுக்கு தெரியாது. அதனால இவங்க பேசக்கூடியதை பார்க்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இந்த வக்ஃபு சட்டத்தை உருவாக்குறாங்க. உருவாக்கும் போதே அப்பவே சர்வே பண்ணி, இப்ப பண்ணல, அப்பவே சர்வே பண்ணி முஸ்லீம்களுடைய இந்தியாவில் உள்ள வக்ஃபு சொத்துக்கள் என்னென்ன இருக்கிறதோ எல்லாவற்றையும் ஆய்வு செய்து அது எல்லாவற்றையும் வக்ஃபுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இந்தியா நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு, இந்த நாடு வந்து அரசியல் சாசன சட்டம் வகுக்கப்பட்ட பிறகு, அதற்கு பிறகு வக்ஃபு சட்டத்தை உருவாக்குனாங்க. உருவாக்குனதுக்கு அப்புறம் தான் அதுல சில சிக்கல்கள் இருக்கிறதையெல்லாம் பார்க்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல உருவாக்குனாங்க, அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு இப்படி ஒன்று ஒன்று அதை திருத்திக்கிட்டே வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாவற்றையும் செய்-, சரி செய்து நைன்டீன் நைன்டி ஃபைவ் வக்ஃபு ஆக்டை கொண்டு வராங்க. தொண்ணூத்தஞ்சுல ஒழுங்குபடுத்தப்பட்ட வக்ஃபு நிறுவனம். யாரும் இங்க இந்த சொத்தை கொள்ளையடிச்சிட்டு போயிடக்கூடாது, அதுல இருந்து வரக்கூடிய வருமானம் முஸ்லீம்களுக்கு பயன்படணும், ஏழைகளுக்கு பயன்படணும், திருமண காரியங்களுக்கு பயன்படணும் என்று ஒழுங்குபடுத்தப்பட்ட சட்டத்தை உருவாக்கி தருகிறார்கள். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல சில திருத்தங்கள் எல்லாம் செய்யறாங்க. ஏன் சொல்றேன்னா, இந்த திருத்தங்கள் எல்லாம் செய்யும் போது முஸ்லீம்கள் யாருமே எதிர்க்கல. ஏன் எதிர்க்கல? திருத்தம் செய்யப்படும் போது இருந்த நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த சொத்துக்களை அடுத்தவன் ஆட்டையே போடக்கூடாது, அடுத்தவன் திருடக்கூடாது என்பதற்காக திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீ கொண்டு வந்த திருத்தம் என்ன? இந்த நாடு எவ்வளவு பெரிய நிலையில இருக்குன்னு ஆரம்பத்திலே ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், வேலை இல்லை, இந்த மா-, நாட்டு மக்கள் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே போறான், பொருளாதாரம் மந்த நிலை, வியாபாரம் இல்லை, கல்வியை நீ தரமான கல்வியை கொடுக்கல, தரமான சுகாதாரத்தை தரல, இந்த நாட்டு மக்கள் எல்லாம் பெரிய அவலத்தில் இருக்கிறான், அதுல கவனம் செலுத்தினா நீ வக்புல போய் வந்து வக்பு வக்பு வக்புன்றான். இந்த நீங்க பாராளுமன்ற வரலாற்றை எடுத்து பாருங்களேங்க, இந்த வக்பு சட்டம் நிறைவேற்றப்படுதுங்க. இந்த வக்பு ச-, வந்து மசோதாவா கொண்டு வராங்க. கொண்டு வரும்போதே எதிர்கட்சிகள் எதிர்க்கிறாங்க. ஏன் எதிர்த்தான்? எதிர்கட்சிகள் முஸ்லீம்கள் ஆதரவானவனா? கிடையாது. அப்படி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. சச்சார் கமிஷன் ஆய்வு செய்து காங்கிரஸ் அரசாங்கத்திற்கு சமர்ப்பித்தது, முஸ்லீம்கள் இந்த தேசத்திலே வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறார்கள், பெரும்பாலான முஸ்லீம்கள் மலைவாழ் மக்களை விட கீழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று காஷ் இது கா-, காங்கிரஸ் ஆட்சி செய்யும் போது கொடுத்தான். கொடுத்தாங்களா காங்கிரஸ்? பாபர் மசூதி யாரோடைய ஆட்சியில இடிச்சாங்க? பாசிச சிந்தனை கொண்டவன் அதுக்காக வேலை செய்யறான்றது இருக்கட்டும், காங்கிரசுடைய ஆட்சியில் தான் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. முஸ்லீம்களுக்கு வந்து இவன் ப-, பக்கபலமா இருப்பான், இந்த ஏமாற்று வேலையே இல்லை.
அப்ப இந்த வக்பு சட்டத்தை பாராளுமன்றத்தில் வந்து அரங்கேற்ற துடிக்கின்ற போது எல்லாரும் எதிர்க்கிறான். காரணம் என்னவென்று சொன்னால், இது அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிராக இருக்கு. முஸ்லீம்க்கு ஆதரவா வரலாம் அவன். நீ இப்போ முஸ்லீம்கள் கையை வச்சேன்னா நாளைக்கு கிறிஸ்தவன் கிட்ட போவ, நாளைக்கு சீக்கியர்கிட்ட போவ, நாளைக்கு சிறுபான்மை மக்கள் கிட்ட போவ. சிறுபான்மை என்று சொன்னால் மதத்தின் அடிப்படையில் சிறுபான்மையினர் இருக்கிறார்கள், மொழியின் அடிப்படையில் சிறுபான்மையினர் இருக்கிறாங்க. அடுத்தடுத்து நீ கை வைப்ப என்று சொல்லி அரசியல் சாசன சட்டத்தில் கை வைக்கிறார்கள் என்று காங்கிரஸ் எதிர்க்கிறது, பல அரசியல் கட்சிகள் எதிர்க்கிறார்கள். அந்த நேரத்தில் இவ்வளவு எதிர்ப்பையும் மீறி அதை கொண்டு வரணும்னு துடிக்கிறான். இது நாங்கள் விடமாட்டோம்னு எதிர்ப்பை தெரிவித்த உடனே பாராளுமன்ற கூட்டுக்குழுவை போட்டு நாங்கள் உலகம் முழுக்க, இந்தியா முழுக்க போய் ஆய்வு செய்ய போறோம்னு கிளம்பிட்டான். இந்தியா முழுக்க ஆய்வு செய்ய போறான். எல்லா இடத்துலையும் ஸ்டார் ஹோட்டல் தான் இவங்களுக்கு, மக்களை எல்லாம் சந்திக்கிறது. அந்த ஆய்வுக்குழு போது பிஜேபியில் அதிகமான மெம்பர்ஸ் கொண்ட அந்த கூட்டுக்குழு பல இடங்களை போய் ஆய்வு செய்யறான். ஸ்டார் ஹோட்டலில் போய் தங்கிட்டு எல்லாரையும் வர சொல்றாங்க. முஸ்லீம்கள்லாம் போய் இவ்வளோ பாதிப்பு இருக்குது, இவ்வளோ கேடு இருக்குது, இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இவ்வளோ துன்பம் இருக்குது, இந்த அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிரானது, இந்திய தேச இறையாண்மைக்கு எதிரானது எல்லாம் சொன்னதுக்கப்புறம் எல்லா டேட்டாவையும் வாங்கிட்டு போயிட்டாங்க. நின்றுக்கிட்டு இதை நாங்கள் அமல்படுத்த போகிறோம், ஊர் ஊராக போனீங்க, அதை வந்து எதிர்த்தாங்களே மக்கள் என்று சொல்லி திரும்ப பாராளுமன்றத்தில் சொல்கிறாங்க. இல்லை இல்லை நாங்கள் அமல்படுத்த போகிறோம். நீ அமல்படுத்தினா இந்தியாவில் வேலையில்லாத திண்டாட்டம் ஒழிஞ்சிருமா? இந்தியாவில் வறுமை ஒழிந்துருமா? மக்களுடைய சுகாதாரம் மேம்பட்டுடுமா? கல்வித்தரன் வளர்ந்துருமா? என்னடா எதுக்குடா நீங்க இவ்வளவு மெனக்கட்டு பண்றீங்க? எப்படி நடக்குதுன்னா, நள்ளிரவு ரெண்டு மணி வரையும் விவாதம் நடக்குதுங்க. நைட்டு ரெண்டு மணிக்கு. நீங்க எந்த ஒரு விவாதமாவது பாராளுமன்றத்தில் நைட்டு ரெண்டு மணி வரையும் நடந்த விவாதத்தை பாஜக ஆட்சி கட்டில் அமர்ந்த இந்த பதினோரு வருடங்களில் ஒன்னே ஒன்னு காட்டு. பண மதிப்பிழப்பை கொண்டு வந்தல்ல, ஐநூறு ஆயிரம் செல்லாது, கள்ளப்பணம் எல்லாம் எல்லா இடத்துலையும் கிடக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை கொண்டு வந்தான். ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு எங்க இருக்குதுன்னு தெரியல, எதுக்கு கொண்டு வந்தான், இத்தனை ஆயிரம் கோடி ஏன் செலவு பண்ணான்னு தெரியல. பாராளுமன்றத்தில் ஒரு விவாதம் பண்றாங்க, நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் வக்ஃபு சட்டத்தை அமல்படுத்த போறோம். வக்ஃபு சட்டத்தை அமல்படுத்தினா இந்த தேசத்துக்கு, உனக்கு, இந்த நாட்டிற்கு, இந்த மக்களுக்கு என்ன நன்மை? நீ கொண்டு வர சட்டத்தில் உள்ள ஓட்டையை நம்ம பின்னாடி பேச போறோம். இவன் கொண்டு வர சட்டம் எல்லாம் எல்லாமே ஒண்ணுமே இல்லாத சட்டம் தான். முஸ்லீம்கள் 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 முஸ்லீம்களை வஞ்சிக்க வேண்டும் என்பதற்காகவே கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் அத்தனையும். இந்திய இறையாண்மையை காலில் போட்டு மிதித்து அரசியல் சாசன சட்டத்தை மதிக்காமல் கொண்டு வரக்கூடியதுதான் இந்த வக்ஃபு சட்டம். எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னார், இந்திய அரசியலமைப்பு பிரிவு முப்பது சொல்கிறது, இந்த தேசத்துல சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்கள் மதத்தின் அடிப்படையில். சீக்கியர்கள் இருக்கிறாங்கல்ல, இவங்க கம்மி மெஜாரிட்டி கிடையாது, இவங்க மைனாரிட்டியா இருக்கிறாங்க. ஜைனர்கள் இருக்கிறாங்கல்ல, இவங்க மெஜாரிட்டி கிடையாது, மைனாரிட்டி. கிறிஸ்துவர்கள் மைனாரிட்டி, முஸ்லீம்கள் மைனாரிட்டி. இப்படி யாரெல்லாம் மதத்தின் அடிப்படையில் சிறுபான்மையினராக இருக்கிறார்களோ, மொழியின் அடிப்படையில் சிறுபான்மையினராக இருக்கிறார்களோ, அவர்கள் இந்த தேசத்திலே கல்வி நிலையங்களையும் அந்த மக்கள், அந்த சமுதாய மக்கள் முன்னேறுவதற்கான நிறுவனங்களையும் அமைத்துக் கொள்வதற்கு அரசியல் சாசன சட்டம் உரிமை வழங்குகிறது. வக்ஃபு சட்டத்தை கொண்டு வந்தாங்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல எங்க முன்னோர்கள், சும்மா கொண்டு வரலப்பா. அரசியல் சாசன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பிரிவு முப்பது சொல்கிறது, இந்த நாட்டில் உள்ள சிறுபான்மை மக்கள் அந்த சமுதாயத்தை முன்னேற்றுவதற்காக கல்வி நிலையங்கள் அமைத்துக் கொள்வதற்கும் தேவையான ஏற்பாடுகளை செய்வதற்கும் அரசியல் சாசன சட்டம் அனுமதி தருகிறது. சும்மா தரல, கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னு சேர்த்து சொல்லுது. அவர்கள் கல்வி நிலையங்களை ஆரம்பித்தார்கள் என்று சொன்னால் அரசாங்கம் அதுக்கு உதவி செய்யுங்க. என்ன உதவி? பொருளாதார உதவியோ இல்லை வேற ஏதாவது உதவி தேவைப்பட்டால் அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவங்க சொல்றாங்க.